இன்று ஐக்கிய அரபு ராச்சியம் செல்ல உள்ள ஜனாதிபதி. தையிட்டியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள போராட்டத்துக்கு ஆதரவு டக்ளஸ் தேவானந்தா தெரிவிப்பு. இரட்டை நிலைப்பாட்டை பின்பற்றும் அரசாங்கம் நாமல் தெரிவிப்பு. மக்களை வாழ வைக்க முடியாத அரசாங்கம் சஜித் குற்றச்சாட்டு. பல்கலை மாணவர் மோதல் ஒருவர் காயம். ஜனாதிபதி இன்று ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு விஜயம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு பயணமாக உள்ளார். இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உள்ளிட்ட பலர் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த விலையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு இறக்குமதி செய்தல் உள்ளிட்ட இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்புகள் குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே துபாயில் நடைபெறவுள்ள உலக அரசாங்கங்களுக்கு இடையிலான உச்சி மாநாட்டிலும் ஜனாதிபதி பங்கேற்று சிறப்புரையாற்றவுள்ளார். தகவல் தொழில்நுட்பம், இயற்கை நுண்ணறிவு, எரிசக்தி மற்றும் சுற்றுலா உள்ளிட்ட பல முக்கிய துறைகளின் ஒத்துழைப்புகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்படவுள்ளது. விசேடமாக வலுசக்தி மற்றும் எரிவாயு கொள்முதல், மின்சாரம் மற்றும் வலுசக்தி திட்டங்கள், வர்த்தகம் மற்றும் முதலீடுகள் உள்ளிட்ட பன்னிரண்டு பன்னிரண்டு ஒப்பந்தங்களில் இலங்கை கைச்சாத்திடவுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களை வாழ வைக்க முடியாத அரசாங்கமே நாட்டில் உள்ளது, சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. நாட்டில் இன்று மக்களை வாழ வைக்க முடியாத அரசாங்கமே காணப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அவிசாவளையில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்க முடியாத அரசாங்கம் எவ்வாறு மக்களை வாழ வைக்கப் போகின்றது என்ற விடயத்தில் பிரச்சினை காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்போது ஆட்சியில் இருப்பவர்கள் எதிர்க்கட்சியில் இருந்தபோது நெல்லுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் உத்தரவாத விலையை தருவதாக கூறினார்கள். இவ்வாறான பொய்களை கூறி மக்களை ஏமாற்றும் செயல்களில் ஈடுபட்டு ஆட்சிக்கு வந்த பின்னர் விவசாயிகளை கைவிட்டுள்ளனர். இன்று அரச உத்தியோகத்தர்கள் விருப்பத்தின் பேரில் இடமாற்றம் செய்யப்பட்டு அவர்களுக்கு ஆதரவானவர்கள் மாத்திரம் பாதுகாக்கப்பட்டு வருகின்றனர். பெரும்பான்மையான மக்கள் இன்று கடன் சுமைக்கு ஆளாகியுள்ளனர். அண்மையில் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்றபோது அவர்களுக்கு உரிய தீர்வு எதுவும் வழங்கப்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
தையிட்டியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மக்கள் போராட்டத்துக்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஆதரவு. யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள விகாரை தொடர்பில் பூர்வீக காணி உரிமையாளர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள போராட்டத்துக்கு ஆதரவு வழங்குவதாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தெரிவித்துள்ளது. அந்த கட்சியின் செயலாளர் நாயகம் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள விகாரை என்பது சட்ட ரீதியான அனுமதிகள் எவையும் பெற்றுக் கொள்ளப்படாமல் எமது மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த தனியார் காணிகளில் அமைக்கப்பட்டுள்ளது என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் பூர்வீக நிலங்களை இழந்துள்ள மக்கள் தங்களுடைய காணிகளை மீட்பதற்கு தொடர் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த ஆட்சி காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் எதிர்பார்ப்பினை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் எம்மால் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அதன்படி குறித்த விகாரை அமைந்துள்ள பகுதியை அளவீடு செய்து முதற்கட்டமாக அப்போது விகாரை கட்டுமானங்கள் அமைந்திருந்த சிறு பகுதியை தவிர ஏனைய பகுதிகளை விடுவிப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கு பாதுகாப்பு அமைச்சு, படைத்தரப்பு மற்றும் சம்பந்தப்பட்ட விகாராதிபதி போன்றோர் சம்மதம் தெரிவித்திருந்தனர். எனினும் அளவீட்டு பணிகளை மேற்கொள்வதற்கு சில தரப்புகள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அளவீட்டு பணிகள் பல தடவைகள் இடைநிறுத்தப்பட்டன. எவ்வாறாயினும் பூர்வீக காணி உரிமையாளர்களினால் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ள அமைதி வழி போராட்டத்துக்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சி பூரண ஆதரவை வழங்கும் எனவும் அந்த கட்சியின் செயலாளர் நாயகம் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டை பின்பற்றுகிறது, நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டை பின்பற்றுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பொலனறுவை மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற நாமலுடன் கிராமத்துக்கு கிராமம் விசேட வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்ச்சியில் கருத்துரைக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கம் மீது கொண்ட அதீத நம்பிக்கை காரணமாகவே மக்கள் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கினார்கள் என நான் நினைக்கிறேன். பெரும்பாலானவர்கள் மாற்றத்தை கோரியே இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்தனர். இருப்பினும் இந்த அரசாங்கம் கூறிய உண்மைக்கு புறம்பான விடயங்களால் அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. நடைமுறைப்படுத்த முடியாத வாக்குறுதிகளை வழங்கிய அரசாங்கம் தற்போது வழமையான அரசியல் நடவடிக்கையினை முன்னெடுப்பதற்கு முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக மாணவர்களிடையே மோதல், ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ பீட மாணவர்களிடையே நேற்றைய தினம் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நேற்று புதுமுக மாணவர்களின் வரவேற்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிலையில் மூன்று மற்றும் நாலாம் ஆண்டு மாணவர்களிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதன்போது ஏற்பட்ட மோதலில் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிரேஷ்ட ஊடகவியலாளர் ராசநாயகம் பாரதி காலமானார். தினக்குரல் வார வெளியீட்டின் பிரதம ஆசிரியரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான ராசநாயகம் பாரதி சுகயீனம் காரணமாக நேற்றைய தினம் காலமானார். நோய்வாய்ப்பட்டிருந்த அவர் கடந்த சில வாரங்களாக மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமானார். அவர் தமது அறுபத்தி இரண்டாவது வயதில் யாழ்ப்பாணத்தில் காலமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் நாற்பது வருடங்களுக்கு மேற்பட்ட ஊடகத்துறை அனுபவத்தை கொண்ட ராசநாயகம் பாரதி தினக்குரல் வார வெளியீட்டு பத்திரிகை மற்றும் இணையதளத்தின் விசேட ஆசிரியராக கடமையாற்றியமை குறிப்பிடத்தக்கது.